வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, தனுஷோட ஃபேன்ஸுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ராயன் இந்த படம் தனுஷ் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருக்க ஐம்பதாவது படம். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அவர் இண்டஸ்ட்ரிக்கு வந்த புதுசில் இந்த உடம்பு வச்சுக்கிட்டு நீ எதுக்கு நடிக்க வர, இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு உனக்கு நடிப்பு கேட்குதா, அதுவும் ஹீரோவாக தான் ஆவியா, உங்கள் அப்பா பெரிய ஒரு கலைஞர் அப்படின்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் உனக்கு அப்படியே ஈஸியாக கிடச்சிருமா, அது எதுன்னு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள். இந்த மனுஷன் காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கதறி எழுதுறதெல்லாம் அவரே சொல்லியிருக்காரு. எதுக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன்னு அவ்வளோ புலம்பி தள்ளியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒருத்தர் தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத ஹீரோவாக வலம் வர்றாருன்னா பெரிய விஷயங்க. தனுஷ் அவர்கள் கிட்ட இருந்து நீங்கள் எந்த விஷயத்தை கற்றுக்கிறீங்களோ இல்லையோ இதை கற்றுக்கலாம். ஆரம்பத்தில் ஊசி நிறைய ஏறிக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காத, நீ பாட்டு முன்னேறி போயிட்டுருன்னு இந்த மனுஷனை பார்த்து கற்றுக்கலாம். இந்த ஐம்பது படங்களில் பாதிக்கும் மேலே ஹிட்டாக தான் கொடுத்துருக்காரு படங்களை. இந்த அளவுக்கு தவிர்க்க முடியாத கலைஞர் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட தனுஷ் அவர்களோட எழுத்து இயக்கத்தில் உருவாகி இருக்க படம் தான் இந்த ராயன். இது ஆக்சுவலாக தனுஷ் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்க ரெண்டாவது படங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க நம்ம தனுஷ் அவர்கள் ஆப்வியஸாக protagonist, S J Suryah, Sandeep Kishan, Selvaraghavan, Dhanush அவர்களோட அண்ணன் பிரகாஷ் ராஜ்னு இன்னும் பெரிய லிஸ்டே போகுதுங்க. அந்த அளவுக்கு காஸ்டிங்ல பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ஓம் பிரகாஷ் அவர்கள் பண்ணியிருக்காங்க. எடிட் பண்ணியிருக்கிறது பிரசன்னா ஜி கே. இசை நம்ம இசை புயல் AR Rahman sir. Produce பண்ணியிருக்கிறது சன் பிக்சர்ஸ். இந்த படம் வர்ற இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இது ஆக்சுவலாக பிளான் பண்ணி பண்ணாலும் இல்லை தற்செயலாக நடந்ததான் தெரியல. தனுஷ் அவரோட பிறந்த நாள் இருக்குல்ல, வர இருபத்தி எட்டாம் தேதி கரெக்டாக இந்த படம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது அவரோட பர்த்டேக்கு. ஒருவேளை இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குது அப்படின்னா இவருக்கான பிறந்தநாள் விழா சார்ந்து இவருக்கு கிடைக்கிற பெரிய கிஃப்டாக கண்டிப்பாக அது அமையும். ஏன்னா ஐம்பதாவது படம் வேறு, அதனால தான் சொல்கிறேன். இந்த படத்தோட பட்ஜெட் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு கோடி ரூபாங்க அப்ராக்சிமேட்டாக. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்க இந்த படத்தோட ட்ரெய்லர் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ட்ரெய்லரோட ஃபர்ஸ்ட் ஃப்ரேமே பார்த்தீங்கன்னா இதுதான். ஆக்சுவலாக ஒரு லோக்கல் ஏரியா மாதிரி தான் நம்மளுக்கு லிட்டரலாக தெரியுது. இந்த புறா குண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மேபி ஹவுசிங் போர்டாக இருக்கலாம். இது கோயில் செட்டப்புன்றது அதோட சுவரை பார்க்கும்போது தெளிவாக தெரியுது, கோபுர ஸ்ட்ரக்சரையும் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு இடம் தான் இந்த கதையோட ஒட்டுமொத்த களமாக இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரேமில் இதை பார்க்குறோம். அடுத்தபடியாக ஒரு வீடை காட்டுறாங்க, கொல்லப்புறம்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க தனுஷ் மேலே தண்ணியை ஊற்றுறாங்க. உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டு. அதுக்கப்புறம் இந்த தண்ணி அப்படியே கரைஞ்சி ஓடுற ஷாட் ஒன்று இருக்கும், அது ஃபுல்லாக ரத்தமாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ ஏதோ ஒரு பெரிய ஸ்டண்ட்டுக்கு அப்புறம் இந்த ஒரு சீக்வன்ஸ் நடக்கிற மாதிரி இருக்குது. தண்ணியை ஊற்றுறாங்களே, மேபி தனுஷ் அவர்களோட தங்கையா அந்த கேரக்டர் பண்ணியிருக்கலாம். இந்த ஃப்ரேமில் டாப்பில் பாருங்க, வாசலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஓவியம்னு நினைக்கிறேன். ஒரு ஓவியத்தை எங்கே அவங்க வச்சிருக்காங்க, மாட்டிருக்காங்க ஃபோட்டோவா. இது என்ன சொல்ல வருது அப்படின்றத கொஞ்சம் நல்லா நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். சில விஷயங்கள் மட்டும் தான் பிடிபடுது, சில விஷயங்கள் பிடிபடலை. ஒரு பக்கம் ரெட்டு, ஒரு பக்கம் பிளாக்கு, சிவப்பு கருப்பு, இந்த மிக்ஸ்டப்பாக எங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருப்போம்னு தெரியும். திராவிட சிந்தனைன்ற ஒரு விஷயம் எங்கே எட்டி பார்க்க தான் செய்யுது. ஆனால் தெய்வீகம்ன்ற விஷயம் இருக்குல்ல, அதையும் தனுஷ் அவர்கள் விட்டு வைக்கல. ட்ரைலரில் அதையும் நான் டீகோட் பண்ணுறேன், ஒரு இடத்துல அதுவும் வரும். ஒரு நிலா வெளிச்சத்தில் ஒரு மலையோட ஒரு கிளை பகுதியில் நிற்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. தனுஷன்ற அண்ணன் வெளிச்சத்தில் அவரோட தம்பிங்கெல்லாம் இருக்க மாதிரி நாம் இதை இப்போதைக்கு புரிஞ்சிக்க முடியும். இந்த ஒரு ஓவியம் வரைக்கும் அவங்க நாம சொல்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணி படத்தில் கொண்டு வராங்கன்னா டைரக்டர் தனுஷ் இருக்கார்ல, பயங்கரமாக மெனக்கெட்டுருக்காருன்னு அர்த்தங்க. ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் இந்தந்த இடத்துல கூட இன்சர்ட் இது போலாம் பயன்படுத்துகிறாரு கதை நகர்வு சார்ந்தனா தலைவன் டைரக்ஷனில் வேற லெவலில் பட்டைய கிளம்ப பாருங்க இன்னும் ஃபியூச்சரில். இந்த ஒரு ஃப்ரேமை பாருங்க, தனுஷ் அவர்கள் படம் இது ஓகேவா, அதை மனசில் வச்சுக்கிட்டு பாருங்க. என்ன கலர் டோனு. ஆக்சுவலாக இது போல் கலர் டோனில் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு இயக்குனர் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனுஷ் அவரோட அண்ணனான செல்வராகவன் அவர்கள். எனக்கு இப்போ வரைக்குங்க எவ்வளோ படங்கள் நான் பார்த்துருக்கல, அதில் எனக்கு பர்சனல் ஃபேவரட் எடுத்துக்கிட்டீங்கன்னா புதுப்பேட்டை. பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவ்வளோ பிடிக்கும் படம். சினிமாவில் பெருசாக சாதிக்க விரும்புகிறவங்க, எழுத்தாளர்களாக வர விரும்புகிறவங்க, டைரக்ஷன் பண்ண விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்தே ஆகணும். அப்பேற்பட்ட மாஸ்டர் பீஸு. அந்த படத்தில் ஒரு பியூட்டியே என்னன்னா, ஒரு ஒரு சீனோட சோலையும் கலர் டோன்லேயே செல்வராகவன் கன்வே பண்ணியிருப்பார். ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் டோன்லேயே ட்ராவல் பண்ணியிருப்பார். இந்த ஓப்பனிங் சீன் ஒன்று இருக்கும் பாருங்க, தனுஷ் ஜெயிலுக்குள்ள கொஞ்சம் தனியாக பேசுகிற மாதிரி, அதுக்கு ஃபுல்லாக க்ரீனை யூஸ் பண்ணியிருப்பார். இது போல் எமோஷன்ஸ் அந்த கலர் டோன் மூலமாக அந்த படம் முழுக்கவே கடத்தி கொண்டு போயிருப்பார். அதே ட்ரீட்மெண்ட்டை அவரோட தம்பியான தனுஷ் அவர்கள் இந்த படத்தில் பயன்படுத்திருக்க மாதிரி இருக்குது. நான் இந்த ஒரு ஃப்ரேமை வச்சு மட்டும் இதை சொல்லலை, ட்ரெய்லர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா பல ஃப்ரேமில் இதே போல் கலர் டோனை பேஸ் பண்ணி அந்த எமோஷன்ஸ் கேரி ஆகிறத நாம பார்க்க முடியுது. At the same time rice இருக்குல்ல, ஆக்சுவலாக புதுப்பேட்டை படத்தில் கொக்கி குமாரோட ரைஸ் ஒன்று வரும் பாருங்க, அதான் பென்சிலில் கோடு போட்ட மாதிரி இருக்கான்னு சொல்லி இழுத்து போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்களே தனுஷை. அப்போ அவர் எஸ்கேப் ஆகிறதுக்காக நம்ம மணி கொஞ்சம் ட்ரை பண்ணுவாப்புல. அந்த டைமில் சூரியன் அப்படியே உதிக்கும், அவர் ரைஸை காமிச்சிருப்பாங்க, கொக்கி குமாரோட ரைஸை எழுச்சியை. அது மாதிரி இந்த ஃப்ரேம் நம்ம கண்ணு முன்னாடி வருதுங்க. தனுஷ் அவர்கள் லைஃப்பில் அதான் நடந்திருக்கு. ஆரம்பத்தில் அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தப்பட்ட ஒரு நடிகர். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, தனுஷை நம்பி எவ்வளோ வேணாலும் கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம்ப்பா, படம் ப்ராமிசிங்காக இருக்கும் அப்படின்றத இந்த ஃப்ரேமில் நம்மளே கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. இந்த ஒரு ஃப்ரேமுங்க. முதல்ல புதுப்பேட்டை பற்றி சொன்னோமா, தலையும் உள்ளே வராமல் இருந்தா அப்படி செல்வராகவன் அவர்கள் நல்லா பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்திருக்காங்க. ஃபுல்லாக இந்த ஒரு ஃப்ரேம் கலர் டோனு. இது ஃப்ளாஷ்பேக் போர்ஷனாக மேபி இருக்கலாம். ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட் வருது அப்படின்னா நாம பெரும்பாலும் ஃப்ளாஷ்பேக் கூட தான் கனெக்ட் பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா ராயன் அப்படின்னு ஒரு பேரை சொல்லியே கூப்பிடுவார். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறது தனுஷா இருக்கலாம், சின்ன வயசு தனுஷா. ஸோ செல்வராகவன் இந்த படத்தில் தனுஷுக்கு அப்பாவோ அண்ணனோ ஒரு கூலியாளோ, லாரி நிற்கிறத பார்த்தா ஏதோ சரக்குலாம் ஏற்றிட்டு போகிற வண்டியாக இருக்கலாம், ஒரு கூலியாளோ இதில் வேலை செய்கிறா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரவுடியாவோ. இதெல்லாம் தாண்டி கேஜிஎஃப் படத்தில் நம்ம ராக்கி பாய் கூடிய ஒரு பாய் வருவார்ல, பில்டப் கொடுத்துட்டே இருக்கிறதுக்காக, அது மாதிரி கேரக்டராக கூட குருவா செல்வராகவன் கேரக்டர் இந்த படத்தில் ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா இந்த லுக்கில் பார்க்குறப்ப கொஞ்சம் யூத்தாக இருப்பா அப்படி. அதுக்கப்புறம் ட்ரெய்லரில் இன்னொரு சீக்வன்ஸ் வரும், பில்டப் சீக்வன்ஸுங்க, வருவான் பேய் மாரி வருவான்ற மாதிரி தனுஷுக்கு பயங்கரமாக பில்டப் கொடுத்துட்டு இருப்பாரு. அதில் கொஞ்சம் ஏஜ் லுக்கா செல்வராகவனை காமிச்சிருப்பாங்க.
ஸோ தனுஷுக்கு படம் முழுக்க பில்டப் கொடுக்குற கேரக்டரா இவர் வரலாம். ஆனால் இந்த நேரத்தில் செல்வராகவன் அவர்கள் பெருமைப்படணுங்க. ஏன்னா இந்த செல்வராகவன்ற யூனிவர்சிட்டியில் மட்டும் தனுஷ்ன்ற ஸ்டூடெண்ட் போய் சேராமல் இருந்திருந்தாருன்னா அவருக்கு இந்த அளவுக்கு ஆக்டிங் ஸ்கில் கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இதை நான் மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தனுஷ் அவர்களை ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவார், என் அண்ணன் மட்டும் இல்லைன்னா இந்த அளவுக்கு என்னால் ஆக்டிங்கில் பெருசாக வந்திருக்க முடியாதுன்னு. ஏன்னா ஒவ்வொரு ஆக்டரும் பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப கண் சிமிட்னாலே திரும்ப ரீடேக் போயிட்டு வராங்க. அப்பேற்பட்ட பழக்கம் செல்வராகவன் அவர்களுக்கு இருக்கான். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் டீட்டெயிலாக ஒர்க் பண்ணுறவர். அவரோட ஸ்டூடெண்ட்டாக தனுஷ் வந்து ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அண்ணனோட டச் உள்ள எல்லாமே இருக்கும். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமு, ஒரு பக்கம் நம்ம எஸ்ஜே சூர்யா, இன்னொரு பக்கம் சரவணன். செல்வராகவன் இருக்கார்ல, ராயங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவார். அதாவது சிங்கம் புலி ஓனான்ற மாதிரி டைலாக் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதை கேட்குறப்ப விக்ரம் படத்தோட ட்ரைலர் பார்த்துருப்பீங்களா, அதான் நம்மளுக்கு கனெக்ட் ஆச்சு ஃபுல்லாக. காட்டை பேஸ் பண்ணி அப்படியே விலங்குகள் பேராக வந்துகிட்டு இருக்கும். அதேமாரி ட்ரீட்மெண்ட் தான் இந்த ட்ரைலரில் பார்க்க முடியுது. இதில் சிங்கம் புலின்னு வர்றப்ப இந்த கிஷன் காளிதாஸ் இவங்கள காட்டுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களே கொஞ்சம் ஓவர்லாப்பில் காமிச்சிட்டு போயிடுவாங்க ஓனாயின்ற பேர் வரும்போது. இந்த ரெண்டு கேரக்டரை பார்க்குறப்ப படத்தில் இதில் ஒன்று ஓனாயாக இருக்கலாம், அந்த கேரக்டரைசேஷன் இருக்குல்ல தந்திரமாக செயல்படுறது. இந்த ரெண்டுத்தில் ஒரு கேரக்டராக அது இருக்கலாம். பார்க்கலாம், படம் வர்றப்போ தெரியும் இந்த எஸ்ஜே சூர்யாவா இல்லை சரவணனா ஓனாயா ப்ளே பண்ண போகிறவங்க. அண்ட் இந்த ட்ரெய்லரில் நம்ம எஸ்ஜே சூர்யா ஒரு ஃப்ரேம் ஒன்று காட்டுவாங்க. அதான் அவரோட ஃபேஸை ரிவீல் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஷாட்டு. அந்த ஒரு ஷாட்டை பார்க்குறப்ப தளபதி படத்தில் ரஜினி சாரோட இந்த பேக் ஷாட் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே இருந்துச்சுங்க. சூப்பர் ஸ்டாரோட இன்புட் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கும். நாம் அன்றாட செய்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நடக்கிறதுல ஓடுறதுல ஸ்டைலாக எதனா பண்ண ட்ரை பண்ணாலே கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாரோட கனெக்ட் உள்ளே வந்துடும். அது இல்லாமலாம் நம்மளால் பண்ண வாய்ப்பே இல்லை. தனுஷ் சார் சூப்பர் ஸ்டாரை பார்த்து வளர்ந்தவர், அந்த ஃபேமிலியில் இருந்தவர், கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த மனுஷன் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருப்பார் சூப்பர் ஸ்டார் சார்ந்துன்னு சொல்லிட்டு. அவர் அறியாமல் அந்த ஃப்ரேமை கொண்டு வந்தாரோ என்னவோ தெரியல, தளபதி சூர்யாவை எஸ்ஜே சூர்யாவோட கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த ஃப்ரேம் இருக்குது. அடுத்து எந்த ஒரு ஃப்ரேமு எந்த அளவுக்கு வடப்பாக நிற்கிறாங்க அப்படின்னா போலீஸ் அஃபிஷியல்ஸ் தான் லிட்டரலாக தெரியுது. இந்த அறந்தாங்கி நிஷா, பிரகாஷ்ராஜ், அப்புறம் பக்கத்தில் ஒரு கேரக்டர். இதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஃப்ரேம் நம்மளுக்கு உதவுங்க. பிரகாஷ்ராஜ் அவர்கள் உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா போலீஸ் உடுப்பில் இருக்கா மாதிரி லைட்டாக ஒரு சில்ல ஷாட் ஒன்று வரும். ஏதோ ஒரு விருதுன்ற மாதிரி சம்திங் யார்கிட்ட வாங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ யூனிஃபார்ம் லிட்டரலாக தெரியுது, போலீஸ் அஃபிஷியல்ஸ் தான். செம்ம ஃப்ரேமில் இது. எனக்கு என்னன்னா தனுஷ் அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம், படத்துக்கு படம் அவரோட ஃப்ரேமிங் இருக்குல்ல, அது லிட்டரலாக மணிரத்னம் சாரோட ஃப்ரேமிங் இருக்குல்ல, அந்த டச்சை கொண்டு போகிற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு ஸ்கேலை வச்சு அளந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃப்ரேமையும் பார்க்க முடியுது. சுவற்றில் எவ்வளவோ கிறுக்கி இருக்கலாம், ஆனால் இங்கே இருக்க கிறுக்களை கவனிச்சு பார்த்தீங்களா, the king உண்மையிலேயே கிங்கு தான். கமல் சார், விக்ரம் சார் இவங்களுக்கு அடுத்தபடியாக நடிப்பில் அசுரன்னு பார்த்தா இந்த கிங்கு தான், வேற யாரும் சொல்ல முடியும். நான் கூட அந்த ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்க்குறப்ப ஒருவேளை பீரியட் மூவியாக இருக்குமோ, ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதைக்களமாக இருக்கலாமோ அப்படின்ற டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு ஃப்ரேம் வந்தப்போ அந்த டவுட்டு உடஞ்சிருச்சுங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, அந்த சைடில் ஒரு சின்ன ஒயிட் பேப்பர் தெரியுதா உங்களுக்கு?
ஏசி பார் இருக்குல்ல, ஏசி பார்னா ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த பீரியட் டைமில் ஏசி பார்ன்றது பெருசாக இங்கே கிடையாது. இந்த டைமில் தான் நாற்பது ரூபா ஒரு ஆளுக்குன்ற மாதிரி பேச்சு வச்சிருப்பாங்க. ஸோ இதை வச்சு தான் சமகால படமாக இது இருக்கலாம்னு ஒரு ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும் முன் வைக்கலாம். அதாவது சோஷியல் மீடியா அடிக்கடி ஒரு ஃபோட்டோ பயங்கர ட்ரெண்டாக பார்த்துருக்கீங்களா? மூணு டிராகன் இருக்கும். அதாவது இதை விட இது பெஸ்ட்டு, இதை விட இது பெஸ்ட்டுன்ற மாதிரி ப்ரொட்டகனிஸ்ட்டை அவங்க ரோல் பண்ணியிருப்பாங்க. லிட்டரலாக அந்த டிராகன் இமேஜை நீங்கள் கீழே வச்சு பார்த்தீங்கன்னா பொருந்தும். இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப ஆழமாக தோணுன விஷயம், அண்ணன் தம்பிங்களோட பாச பிணைப்பு இருக்குல்ல, அது கேங்ஸ்டர் உலகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இது நம்மளுக்கு கன்வே பண்ணுது. அண்ணன் ரெண்டு தம்பிகள்ன்ற மாதிரி தான் இப்போ ஜஸ்ட் நம்ம அசியூம் பண்ண முடியுது. இந்த படத்தோட கதைக்களம் எங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு டவுட்டும் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. பொதுவாக நம்ம ட்ரெய்லரை டீகோட் பண்ணுறோம் அப்படின்னா கார் நம்பர் பிளேட்டை வச்சோ இல்லை மற்ற விஷயங்களை வச்சோ நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கதைக்களம் எங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ட்ரெய்லரில் நம்பர் பிளேட் சீக்வன்ஸ் ஒன்று கூட கண்ணிலேயே மாட்டல. இந்த கடைகளோட நேம் போர்டு இருக்கும்ல, அதை வச்சு நம்ம வந்து க்ளூவை கிரியேட் பண்ணலாம் பார்த்தா அதுவும் கிடையாது. ஃபுல்லாக அதை ஒரு மாதிரி ஷேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நம்ம அசியூம் பண்ணக்கூடாதுன்னு இது போல் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. சரின்னு தேடிட்டே இருந்தப்ப இந்த போர்டு கிடச்சிதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமிபுரம் காவல் நிலையம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆய்வாளர்கள் இருக்காங்களே, அவங்க பட்டியலும் ஃபுல்லாக இருக்குது. பொதுவாக போலீஸ் ஸ்டேஷன்ஸில் இருக்கும், யார் யார் எந்தெந்த வருஷத்துக்கு எந்த வருஷம் வரைக்கும் இந்த இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இல்லை கடைசியாக சரவணகுமார்னு இருக்குன்னா மேபி இவராக இருக்கலாம், இவர் கேரக்டர் நேம் சரவணகுமாராக இருக்கலாம். இந்த ராஜலட்சுமிபுரம் எங்கே இருக்குன்னு நானும் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன். அதில் வேற சில ஆங்கில எழுத்துக்கள் ஆரம்பிக்குது. பொதுவாக அந்த டீ கல்லுப்பட்டி இது போல் ஊர் பேரில் வரும் பார்த்தீங்களா, இனிஷியலோடு அது போல் ஊர் பேராக இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு எந்த டிஸ்ட்ரிக்டுள்ள வருதுன்னு தெரிலங்க. உங்களால் முடிஞ்சால் இதை கண்டுபிடிங்க. ஆக்சுவலாக எதுக்காக இந்த குழப்பம்னா, சென்னை பேஸ் பண்ணி ராஜலட்சுமிபுரம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, இவர் பேசுகிற ஸ்லாங்கு அப்படியே சென்னை ஸ்லாங்கில் இருக்கும். ஸோ கதைக்களம் சென்னையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவரோட ஸ்லாங்கை வச்சு மட்டும் தான் சொல்கிறேன், ஓகேவா, சென்னையாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸை டிரான்ஸ்ஃபரும் பண்ணுவாங்க. சென்னையிலே பிறந்து வந்த ஆஃபீஸரை வேறு டிஸ்ட்ரிக்டோட போடுவாங்க. அப்படி ஒரு வேளை இந்த படத்தில் நடந்துருச்சுன்னா நம்ம அசம்ஷன் தப்பாக மாறிடுவாங்க. இந்த ராஜலட்சுமி பொறுத்த மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கதைக்களத்தை நாம் ஓரளவுக்கு கிரகிச்சிடலாம். அடுத்தபடியாக இந்த திருக்குறள் எத்தனை பேர் கவனிச்சிங்க இந்த ஃப்ரேமில்? அதாவது ஒரு டைரக்டராக அவர் எந்த அளவுக்கு பரிணமிச்சிட்டு இருக்காருன்றதுக்கு இது நல்ல உதாரணங்க. அந்த குறள் பார்த்தீங்கன்னா, கற்றதனால் ஆய பயனின் கொள்வாளறிவன் நற்றாள் தொழ அர் எனின் அப்படின்னு முடியும். இதுக்கான பொருள் என்னன்னா, நம்ம சாலமன் பாப்பையா அவர்கள் இருக்காங்களே, அவரோட தெளிவுரையை வச்சே சொல்றேன். தூய அறிவு வடிவானவனின் திருவடிகளை வணங்காதவர் படித்ததனால் பெற்ற பயன்தான் என்ன. கிட்டத்தட்ட இறை பக்தி இருக்குல்ல, அதை கூட நீங்க மனசுல வச்சுக்கலாம். நீ என்ன வேணாலும் படிச்சிரு, நல்லா மெத்த படிச்ச ஒரு பெரிய மேதாவியா கூட இரு, ஆனா தூய அறிவு பெற்றவங்க, லிட்டரலா கடவுளுக்கு ஒப்பானவங்க, அது மாதிரி ஆட்களை பார்த்தா வணங்க கத்துக்கோ. நீ அவங்கள வணங்காம நான் ஒரு பெரிய ஆளு படிப்புல அப்படின்னு நினைச்சிட்டு மெதப்புல சுத்திட்டு இருக்க அப்படின்னா நீ படிச்சு என்ன பிரயோஜனம்? இதாங்க இந்த தெளிவுரை நம்மளுக்கு சொல்லுது.
தனுஷ் அவர்களுக்கு இறை பக்தி எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கணும் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். நமச்சிவாயின்னு மூச்சுக்கு முந்நூறு முறை ஜபிக்கிறவர் இவர் தான். ஸோ தனுஷோட இறை பக்தியை இங்கே பார்க்க முடியுது. ஆரம்பத்தில் ஃப்ரேம் காமிச்சல ரெட்டு பிளாக்கு அந்த தனுஷையும் பார்க்க முடியுது. இறைபக்தி சார்ந்து திருக்குறளை சொல்ற தனுஷையும் இங்கே பார்க்க முடியுது. தலைவன் கரெக்டாக காய் நகர்த்தி கொண்டு போயிருக்க மாதிரி இருக்கு ட்ரெய்லரில். அடுத்ததா இந்த ஒரு சீக்வன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் கேரக்டர் இருக்கார்ல, இவர் ராயன் கிட்ட ஒரு கேள்வி கேட்பாருங்க. வாயா ராயா போய் என்ன சொன்ன, டப்புன்னு கேஸை வாபஸ் வாங்கிட்டான் அப்படின்னு கேட்டிருப்பாருங்க. உடனே நம்ம தனுஷ் கேரக்டர் அப்படியே கொஞ்சம் ஸ்டன்னாக இருப்பார். அப்போ ஒரு கட்டு ஒன்று வரும், நல்லா போட்டு பல பேரை பந்தாடுவார் ராயனு. அந்த கட்டு முடிஞ்சதும் தனுஷ் என்ன சொல்லுவார்னா, கெஞ்சி கேட்டேன் சார் அப்படின்னு இருப்பார். இந்த ஒரு சீக்வன்ஸை பார்க்குறப்ப எத்தனை பேருக்கு பாஷா படம் கனெக்ட் ஆச்சு? அதான் ரஜினி சாரோட தங்கை சார்ந்து ஒருத்தர் ஒரு மாதிரி பேசுவார். அப்புறம் ரஜினி சார் உள்ளே போயிட்டு எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு ஆரம்பிப்பார். அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் தங்கை கேட்பாங்க, என்னென்ன சொன்னீங்க அப்படின்ட்டு. உண்மையை சொன்னிட்டு போயிடுவார். லிட்டரலாக அந்த ஒரு சீன் தான் இங்கே அப்படியே கனெக்ட் ஆகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், அந்த சீனை இன்ஸ்பயர் பண்ணி தான் கண்டிப்பாக தனுஷ் அவர்கள் இந்த சீனை இங்கே வச்சிருக்கணும். ஆனால் அதில் ரஜினி சார் மாசா சொல்லியிருப்பா, அப்படி உண்மையை சொன்னிட்டு போயிடுவார். ஆனால் கெஞ்சி கேட்டேன் சார் இங்கே அவர் சொல்கிறாருன்னா படத்தில் டுவல் ஃபேஸாக அவருக்கு இருக்கலாம். அதாவது ரெண்டு தோற்றத்தில் சொல்லலை, போலீஸுக்கு தெரிஞ்ச ராயன் வேற மாதிரி, ஆனால் குடும்பத்துக்கும் மற்றவங்களுக்கும் தெரிஞ்ச ராயன் வேற மாதிரி. ஒரு பக்கம் அப்ராணியாகவும் இன்னொரு பக்கம் கேங்ஸ்டராகவும் இருக்கலாம். இந்த ட்ரெய்லரில் எவ்வளோ பியூட்டி இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நம்ம ரஹ்மான் சார் இருக்கார் பாருங்க, அந்த இசை புயல் கடைசியில் ஒரே அடியாக கொண்டு போயிடுச்சுங்க. விக்ரம் படம் நம்ம பார்த்தப்ப உயிரை கொடுத்து அவ்வளோ பேர் நடிச்சிருப்பாங்க. கமல் சார், ஃபகத் ஃபாசில், விஜய் சேதுபதி, இன்னும் பல பேர் நடிச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் கடைசியில் ரோலெக்ஸ்னு ஒரு கேரக்டர் வந்தால அப்படியே சாப்பிட்டு போயிருக்கும். படம் பார்த்து வெளியே வரப்போ நாம என்ன சொல்லிட்டு இருந்தோம், எம்பா ரோலெக்ஸ் வந்தார் வேற ரோல் பண்ணிட்டாருப்பான்ட்டு போயிட்டோம். மற்றபடி யாரை பற்றியும் நம்ம பேசவே இல்லை. அதே மாதிரி தாங்க இந்த இசையும் ஒரு மெலடி, அதுவும் ரஹ்மான் சாரோட வாய்ஸில் அடிக்ட் ஆகிட்டேன். அந்த ஜஸ்ட்டு ஒரு நாலஞ்சு லிரிக்கு தான் வரும், அதில் அடிக்ட் ஆகிட்டேன். அப்படி இருக்குங்க அவரோட வாய்ஸில் கேட்குறப்ப. பெருசாக இன்ஸ்ட்ருமெண்டேஷன்லாம் கிடையாது, அந்த மனுஷன் வாய்ஸ் ஒன்று பிளேஸ் ஆகுது, மேலே இந்த ஒரு சீக்வன்ஸ் பிளேஸ் ஆகுது, வேற லெவல் வைப்பு மக்களே. இந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, இதுக்கப்புறம் இந்த பாட்டு பல பேருக்கு லூப்பில் ஓடிக்கிட்டு இருக்கும் பிளேலிஸ்ட்டில், அதுக்கு நான் கேரண்டி. உசிரேன்னு ஆரம்பிக்குது பாட்டு, ஹை பிச்சில் போகுது, ரஹ்மான் சார் வாய்ஸில் ஹை பிச்சு கேளுங்க, கண்டிப்பாக அடிக்ட் ஆவீங்க. ஒட்டு மொத்த ட்ரெய்லரோட பெரிய பியூட்டியை பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் சொல்லுவேன். அதுவும் இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க, முன்னாடி ஒருத்தன் ஆக்சுவலாக கையை வீசி நடக்கிற மாதிரி தெரியல, அப்படின்னா குழந்தை சம்திங் எதனா தோலில் வச்சிருந்துருக்கலாம். இதை வச்சு தான் முதல்ல சொன்ன ஒரு ஃப்ரேமோடு கனெக்ட் பண்ண அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. இதை தாண்டி ஒரு தங்கையும் இவங்களுக்கு இருக்கலாம், அது துஷாராவாக இருக்கலாம். என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், raw and mass feast from director and actor Dhanush. Wait பண்ணிட்டு இருக்கோம், இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். படம் மிகப்பெரிய வெற்றி அடையணுங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் இவர் நடித்த சில படங்கள் இன்னும் வெயிட்டான மூவிஸாக மேலேயே நின்றுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நடிப்பு ஆசிரம் இந்த படத்தை அவர் நடிப்பில் வெளியாகிற ஐம்பதாவது படத்தை எழுதி இயக்கி நடித்து வெளியிடுறாருன்னா பிளாக் பஸ்டர் ஹிட்டை கண்டிப்பாக அந்த படம் அடிக்கணும். ஆக்சுவலாக சன் பிக்சர்ஸோட படம் மாதிரி அது உங்களுக்கு தெரியாது.
ஜெயிலில் நம்ம அந்த ஸ்டீரியோ டைப் உடஞ்சது பார்த்துருந்தோம். அப்பா சன் பிக்சர் எடுத்துனா வயலன்ஸ் பயங்கரமாக இருக்காம இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த படம் அதை விட ஒரு படிமேல வயலன்ஸ் இருக்கும் போல இருக்கு. ஆனால் கலாநிதி மாறன் அவர்கள் இந்த படத்தின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை காரணமாக கூட ஏ சர்டிஃபிகேட்டே வந்தாலும் பரவாயில்ல வயலன்ஸ் அதிகமாக இருக்குன்னு இப்போதைக்கு தேட்டரில் நம்ம விட்டுடலாம், படத்தில் எதுவும் கட் பண்ண வேணாம். நம்ம சேட்டலைட்டில் ஒளிபரப்போம் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் திரும்பவும் சென்சாருக்கு அனுப்புவாங்க. அப்போ நம்ம கட் பண்ணி அனுப்பி அதுக்கப்புறம் டெலிகாஸ்ட் பண்ணல, ஒன்றும் இஷ்யூ இல்லை அப்படின்ற முடிவை எடுத்ததாக ஒரு தகவல் இருக்குங்க. ஸோ இந்த படம் மேலே அவருக்கு சம நம்பிக்கை இருக்குது, நமக்கும் நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எந்த அளவுக்கு சகப்போடு போட போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.